வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திரமோடி உத்வேகமாக திகழ்கிறார் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து பிரிவு மக்களுக்கும் சேவையாற்றும் சிறப்பான செயல் திட்டமே சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் எழுபத்தைந்து துணை செவிலியர் பணியிடங்களுக்கான நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று வழங்கினார். மணப்பாறையில் மின்னணு தொழிற்சாலைகள் விரைவில் தொடங்கப்பட இருப்பதால் திருச்சியில் வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். சீன ஜிங்ஷனில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் கர்மன் கவுர் வலேரியா இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திரமோடி உத்வேகமாக திகழ்கிறார் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமரின் அனைவருக்கும் அனைத்து வளர்ச்சி என்ற தலைப்பிலான உரைகள் அடங்கிய புத்தக தொகுப்பை இன்று புதுதில்லியில் வெளியிட்டு பேசிய அவர், பிரதமரின் தொலைநோக்கு பார்வை மற்றும் சிறந்த நல்லாட்சிக்கான அணுகுமுறை இந்த உரைகளின் மூலம் புலப்படுவதாக எடுத்துரைத்தார். பிரதமரின் இரண்டாவது ஆட்சி காலத்தில் நான்காவது ஐந்தாவது ஆண்டுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில உரைகள் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், மக்களுக்கு சேவையாற்றும் தளமாக அரசியலை பிரதமர் முன்னெடுத்துச் செல்வதாக கூறியுள்ளார். பிரதமரின் சீரிய தலைமையில் உலகளாவிய மிகப்பெரிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் எண்பது கோடிக்கும் அதிகமானவர்களுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்கும் திட்டம் நம் நாட்டில் செயல்படுத்தப்படுவதாக அவர் கூறினார். ஐம்பத்து நான்கு கோடி ஜன்தன் வங்கி கணக்குகள் மூலம் அனைவருக்கும் வங்கி கணக்கு வசதியை பிரதமர் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாகவும் பதிமூன்று கோடி கழிவறைகள் நாடு முழுவதும் கட்டப்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் எடுத்துரைத்தார்.
சேவை நல்லாட்சி என்ற தாரக மந்திரத்துடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுக்கு அயராது செயலாற்றி வரும் நிலையில் ஸ்மார்ட் சிட்டி எனப்படும் பொலிவுறு நகரம் தொடர்பான மத்திய அரசின் சிறப்பான செயலாக்கம் குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமரால் தொடங்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி இயக்கம் நகர்ப்புறங்களின் மறுகட்டமைப்பிற்கு அறிவுபூர்வமான தீர்வுகளை வழங்கியுள்ளது. புனேயில் ஸ்மார்ட் சிட்டி இயக்கத்தை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், பொலிவுறு நகரம் என்பதே ஒரு பெரிய இயக்கம் என்று பெருமிதம் தெரிவித்தார்.
ये स्मार्ट सिटी कंसेप्ट ये सिर्फ इस काम के लिए इतने पैसे दिए जाएंगे वो नहीं है। ये अपने आप में एक बहुत बड़ा जन आंदोलन है। ये बीते हुई कल के अनुभव के आधार पर उज्जवल भविष्य की नींव रखने का एक सार्थक प्रयास है।
நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஸ்மார்ட் சிட்டி இயக்கம் சிறப்பான வளர்ச்சியுடன் முன்னேறும் நிலையில் ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் முதலீடுகளுடன் இது சார்ந்த எட்டாயிரம் திட்டங்களில் தொன்னூற்று நான்கு சதவிகிதம் தற்போது நிறைவடைந்துள்ளது. ஸ்மார்ட் சிட்டி தொடர்பாக மதுரையைச் சேர்ந்த பொருளாதாரத்துறை பேராசிரியர் முனைவர் முத்துராஜா மற்றும் திருச்சியைச் சேர்ந்த திரு மணிகண்டன் ஆகியோர் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
ஸ்மார்ட் சிட்டி மதுரை என்று பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு அரசாங்கத்தினுடைய பணிகளை, நன்மைகளை கொண்டு சேர்ப்பதற்கான பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. மக்களுக்கு தேவையான பல விஷயங்களை மக்களுக்கு சேரும்படியான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஒரு ஸ்மார்ட் கவர்னன்ஸ் அப்படின்றத நம்ம மதுரையில பாராட்டணும். ஸ்மார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மதுரையில சமீப காலங்களில் நிறைய பாலங்கள், பூங்காக்கள், லைப்ரரிஸ் வந்திருக்கிறது. இவை எல்லாமே பார்க்கின்ற பொழுது ஒரு ஸ்மார்ட் கவர்னன்ஸை தாண்டி இன்னும் பல விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்மார்ட் சிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சைடு பாத்வேஸு நிறைய இடங்கள்ல போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் தான். அது மட்டும் இல்லாமல் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜுக்கு நிறையா ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்க்ஸ் அங்கங்கே நம்ம பார்க்குறோம் இல்லையா, பார்க், பூங்காக்கள் பூங்காக்கள் எல்லாமே ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு ஃபண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்ட திட்டத்தின் கீழ் நிறைய செஞ்சுருக்காங்க.
பொலிவுறு நகர இயக்கம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் புதிய இந்தியாவிற்கான நகர்ப்புற வளர்ச்சியுடன் மக்களின் கனவு நனவாகியுள்ளது.
சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் இன்று நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் நாட்டின் வரி கட்டமைப்பு முறையில் புதிய அத்தியாயம் உருவாகியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். சரக்கு சேவை வரி குறைப்பால் பொருட்களின் வரி குறைவதோடு அதன் தாக்கம் சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று பொதுமக்கள் தெரிவிக்கையில்,
பெயர் ராம்குமார். அத்தியாவசிய பொருட்களான பால், தயிர், உணவுப் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எங்களை மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. கார் வாங்க வேண்டும் என்பது எங்களது எட்டாக்கனியாக இருக்கின்றது. இப்போ அதற்கும் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளதால் இன் ஃபியூச்சரில் நானும் கார் வாங்க முடியும் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜிஎஸ்டியை இந்த அளவுக்கு குறைத்ததற்கு நமது பாரத பிரதமர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாட்டிலுள்ள ஏழை எளியோர், இளைஞர்கள், விவசாயிகள், மகளிர் நலனுக்காக சேவையாற்றும் பிரதமரின் சிறப்பான செயல் திட்டமே அடுத்த தலைமுறையினருக்கான சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த சீர்திருத்தங்களால் பல்வேறு பொருட்களுக்கு சரக்கு சேவை வரி பெரிய அளவில் குறையும் என்பதோடு வளர்ச்சி பாதையை மேலும் விரைவுபடுத்தி உலகின் வளமான நாடாக இந்தியாவை அது நிலைநிறுத்தும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் எழுபத்தைந்து துணை செவிலியர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று வழங்கினார். சர்வதேச, தேசிய, மாநில அளவுகளில் சிறந்து விளங்கிய நான்கு விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவிகித இடஒதுக்கீட்டின் கீழ் பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் வழங்கியுள்ளார். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் காலவாக்கத்தில் இருபத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள மாநில பயிற்சி கழகத்திற்கும் முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாட்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கடந்த நான்கரை ஆண்டுகளில் திருச்சியில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மணப்பாறையில் மின்னணு தொழிற்சாலைகள் விரைவில் தொடங்கப்பட இருப்பதால் வேலைவாய்ப்புகள் இங்கு பெருகும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக திருச்சி அண்ணா அறிவியல் மைய கோளரங்கில் அறிவியல் காட்சிக்கூடத்தை அமைச்சர்கள் திரு கோவிச்செழியன், திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் இணைந்து அமைச்சர் திறந்து வைத்தார். மதுரை கிழக்கு ஊராட்சிக்கு உட்பட்ட ஒத்தக்கடை ஊராட்சியில் புதிய நியாய விலைக்கடையை மாநில வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி இன்று திறந்து வைத்தார். நவராத்திரி பண்டிகை நாடு முழுவதும் இன்று பக்தி சிரத்தையுடனும் கோலாகலமாகவும் தொடங்கியுள்ளது. ஒன்பது நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் ஒரு பகுதியாக திருக்கோவில்கள், இல்லங்களில் மக்கள் கொலு அமைத்து விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். அனைவரின் வாழ்விலும் ஆரோக்கியமும் நம்பிக்கையும் ஓங்க பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தர்மபுரி அரசு கலைக்கல்லூரியில் கல்லூரி மாணாக்கருக்கான கலை திருவிழாவை ஆட்சித்தலைவர் திரு சதீஷ் இன்று துவக்கி வைத்தார். நாட்டுப்புற கலைகள் வளர கலை திருவிழாக்கள் வழிகோலும் என்று அவர் கூறினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ரயில் நிலையத்தில் தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் நூற்றுக்கும் மேற்பட்ட திறன் இந்தியா பயிற்சி பெற்ற மாணவிகள் தூய்மை பணிகளில் ஈடுபட்டு குப்பைகளை அப்புறப்படுத்தியுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோணம் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா தலைமையில் இன்று நடைபெற்றது. சீன ஜிங்ஷானில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் கர்மன் கவுர் தாண்டி, ரஷ்யாவின் வலேரியா இணை பின்லாந்தின் அனஸ்டேஷியா குளிக்கோவா, இத்தாலியின் ஜெசிகா இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்பு செய்திகள். வெளிநாடுகளில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்வேகமாக திகழ்கிறார் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
நாட்டின் அனைத்து பிரிவு மக்களுக்கு சேவையாற்றும் சிறப்பான செயல் திட்டமே சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் எழுபத்தைந்து துணை செவிலியர் பணியிடங்களுக்கான நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று வழங்கினார். மணப்பாறையில் மின்னணு தொழிற்சாலைகள் விரைவில் தொடங்கப்பட இருப்பதால் திருச்சியில் வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சீன ஜிங்ஷானில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் கர்மன் கவுர் வலேரியா இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.